வானகாட்டா கம்நாட்டி போடா. சீமில்ல வீடு கட்டான் வீடு வேற எவனும் வாடகை கொடுக்கல. இவன் தான் வாடகை கொடுத்து போடா. உன் அக்கால போய் அவ அது பார்த்துலாம் வாடா. நான் ஹவுஸ் ஓனர் கொம்பு முளைச்சுக்கிட்டா அது அங்க அக்கால அடிக்கிறமா வந்தா அந்த ஹவுஸ் ஓனரா.
டேய் டேய், என்னடா கும்பிடா யாரு? என்ன வரும்போதே வா, வரும்போதே வரும்போதே வா.
போ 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 போ. அவன் தான் அடிக்கிறாமா ஹவுஸ் ஓனரா.
அடிக்கிறானா என்ன பண்ண? அடிக்கிறான்
ஏன்டா அது போல பண்ண, ஏன்டா அது போல பண்ண நான் என்ன பண்ண?
என்ன பண்ணிட்டு வந்த?
நான் எதுவுமே பண்ணல. நான் இல்லைம்மா உண்மையிலே சொல்றேன், எனக்கு சொந்த வீடு கிடையாது.
ஆ சரி.
நான் புறம்போக்கு தாங்கிறேன்.
அட போறம்போக்கு.
நான் தான்மா, நான் இல்லைன்னு சொல்ல, நான் தான் புறம்போக்கு.
ஆ ஆ அப்புறம் என்னவா?
புளிமாத்து அடியில தான் இருந்தேன் நான். அவன் திடீர்னு ஒரு நாள் வந்து பார்த்தான். பார்த்து ஏன்டா பையா பொண்டாட்டி புல்லாம் வச்சுக்கிற, மழை காலமாகுது, மழை வந்து அப்பப்போ பெய்யுது, புளி மாத்து அடியிலுக்கிறாடா டேய், என் வீடுக்கு வந்து தங்கிடா, மாசமான 1ஆம் தேதி துட்டு கட்டுறான்.
ஆ ஆ ஆ
சரின்னு வீட்டை போய் பார்த்தேன். சூப்பராக இருக்குது வீடு. 2 அடுக்கு மாடி பளிங்கல் போட்டு காட்டி வச்சுக்கிறான்.
ஆ
Bathroom, bedroom, kitchen room,
ஏய் எல்லாரும் ஊதானா?
தண்ணி ஓய்வுலயே இருக்குது. சூப்பராக இருக்குது. அவன் சொல்லிட்டான், இப்பப்பா தங்கிக்க, 1ஆம் தேதி ஆச்சுன்னா துட்டு கட்டிட்டு, அப்படி உன்னால துட்டு கட்ட முடியலன்னா வீட்டை காலி பண்ணணும்.
ஆ சரி. எல்லா ஹவுஸ் ஓனரும் அதான் சொல்றான்.
நானும் போய் தங்கிட்டோமா.
ஆ
6 மாசம் 1ஆம் தேதி ஆச்சுன்னா துட்டு எதுமா கட்டிடுச்சு.
ஆ
6 மாசத்துக்கு போல கட்டணுமா, ஒரு நாள் கூட தவறுவே கிடையாது.
ஆ
அவனே என்னை பாராட்டி ஒயின் சாப்பிட்டு போய் குவார்டர்லாம் வாங்கி கொடுத்து பிரியாணிலாம் வாங்கி கொடுத்தான்.
யாரா?
ஹவுஸ் ஓனர்மா இது போல எவனுமே வாடகை கட்டுனது கிடையாதா டேய், ஒரு நாளாவது தவறுண்டா, ஆனா ஒரு நாள் தவறாத கட்டின பாரு, இல்லாதவன் இல்லாதவன் தான்டா அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தாமா.
நல்ல ஹவுஸ். ஆ ஆ ஆ
சாப்பிட்டேன், நல்லா தான் போய்க்கினுச்சு.
சரி.
திடீர்னு கொரோனா வந்துருமா, 6 மாசம் வேலையே கிடையாது.
ஐயோ, அப்புறம் என்ன பண்ண?
அவன் வீட்டு வாடகை கட்டுறா இல்லை காலி பண்றான். அவனை போய் நம்ம என்ன பண்ண முடியும்? அவன் வீடு என்ன பண்ண முடியும்?
எது பண்ண முடியாது?
சாப்பாடு கூட வை கிடையாது. கோயிலுக்கு போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுங்கிறேன்.
ஐயோ.
அவன் சொல்லிட்டான், ஏய் நாளைக்கு வருவேன், ஒன்னும் வாடகை கட்டு, இல்லை வீட்டை காலி பண்ணிட்டான் சொல்லிட்டு அவன் போயிட்டான்.
ஆ சரி.
நான் தூங்கிங்கிற தூக்கமே வரல.
ஐயோ
நாளைக்கு காலையில் 8 மணிக்கு வருவானே, வீட்டை காலி பண்ண சொன்ன நான் என்ன பண்றது? நான் ஏன் உக்காந்தேன் திருப்பதி போலான்னு ஒரு ஒரு ரூபா போட்டு வச்சிருந்தேன்.
எனக்கு ரொம்ப கஷ்டம். ஆ
திருப்பதி போலான்னு ஒரு ஒரு ரூபா போட்டு வச்சிருந்தேன்.
அப்புறம்
அந்த உண்டி, என் உண்டி இந்த மாதிரி சின்னது.
சேத்துல வைப்பியா?
ஆமாம்மா, நான் சேர்த்துலாம் வைப்பேன், எத்தனை பேர் சேர்த்து வச்சுக்கிறேன்.
ஏய் சேமிப்புலாம் இருக்குமான்னு கேக்குறேன்.
என்ன அதை சொல்றேன், என் உண்டி சின்ன உண்டி.
ஏய் சேர்க்கறல்ல, ஒரு நாள் ஆச்சு ஒரு நல்ல வார்த்தை பொல்ல வார்த்தை ஒரு சாப்பிட்றியா கொள்றியா சேர்த்து வச்சுக்கிற தான் அந்த பணம்.
ஆ ஆ ஓ அதெல்லாம் திருப்பதி போட்டு வச்சுக்கணும், அதெல்லாம் எடுத்து கொடுக்க கூடாதா?
ஆமா ஆமா ஆமா.
உண்டியில போட்டு வச்சுக்க எப்படி எடுக்குதா?
ஆனா நல்லா சேர்க்கற.
உன் உண்டினா குச்சி போட்டு எடுத்துருவான், அந்த உண்டியில எப்படி எடுக்க முடியும்?
எந்த வந்து அப்படிலாம் இல்லடா.
உந்து தெரியும், உந்து பெரிய உண்டி உண்டு, சின்னது கிடையாது, உண்டு பெருசு.
ஆமா ஆமா.
ஆமா, உண்டு கட்டு கட்டா போடணும், எந்த ஒரு ஒரு ரூபா தான் போட முடியும்.
நீ என்ன சொல்ற?
உண்டி சொன்னமா
எந்த ஆனா நுந்து உடைச்சிடலாம், எந்த உடைக்க முடியல.
ஆ ஒடையாது, உந்த லப்பர் மாதிரி வளையும்.
பிளாஸ்டிக்மா ஊத்துந்தது.
ஆமா ஆமா.
சரி, அவன் சொல்லிட்டு போட்டானே, அவன் எடுத்து உடச்சேன். ஒரு 1500 ரூபாய் தேர்ச்சி.
ஆ, ஆ.
சரி பரவாயில்ல, அவன் 8 மணிக்கு வருவான்னு சொல்லிட்டு காலைல 6 மணிக்கே எழுந்து பஜார் போயிட்டேன்.
போயிட்டு
போயிட்டு இந்த பட்டாசுலாம் செய்யறாங்க பாரு, வெடி விடுறாங்களே, அவங்க கிட்ட போய் 1500 ரூபாய் குடுத்துட்டேன்.
ஆமா. ஆ, ஆ.
இந்த மாதிரி என்ன பண்ண ஏது பண்ண ரெண்டு வச்சா ரெண்டு பாம்பு செஞ்சு கொடுக்கணும்.
பாமா.
செஞ்சு கொடுக்கணும், அவனும் செஞ்சு கொடுத்துட்டான்.
சரி.
எடுத்துட்டு வந்து ரெண்டு அடுக்கு மாடி உள்ள எடுத்து போய் ரெண்டு வச்சுட்டு ரெண்டு சிலிண்டர் வாங்கி தந்து விட்டுட்டு நெருப்பு வச்சுட்டு பொண்டால் பாம்பு கூட்டு வெளியே ஓடியான்ட்டேன்.
வச்சுட்டு விட்டுட்டு ஐயோ,
5 நிமிஷம் கூட ஆகல, டொமோல் வச்சு ரெண்டு அடுக்கு மாடி தரமாட்டமா ஆகி போச்சு. ஒரு செங்கல் அங்க இல்ல. இனேத்து வந்து ஏன்டா அது போல பண்ணா, ஏன்டா அது போல பண்ணான்னு கேக்குறான். யார் லூசு? நான் லூசா அவன் லூசா?
ஐயோ, கேட்க மாட்டானா?
ஓ யார் லூசா?
டேய் லூசு நீதான்டா.
நான் லூசா? என்ன பேசுறா? என்ன பேசுறா? நீ ஏன்டா அது போல, ஏன்டா அது போல பண்ண அர்த்தம்?
டேய், இங்க கத்துற வேலை வச்சுக்காத.
நீ கத்தாத, என்ன பண்ண?
அம்மா பேரு ஊட்ட தரமாட்டமா காலி பண்ண எவன் கேட்க மாட்டான்.
ஓ, உன் மறுபடியும் அது பேசாத. அவன் என்ன சொன்னான்?
அடா டேய், என்ன என்ன சொன்னான்?
அவன் என்ன சொன்னான்? நீ சொல்லு.
நீ சொல்ல.
என்ன சொன்னான்?
ஒண்ணு வாடகை கட்டி இல்ல காலி பண்ணுனா சொன்னா.
வீட்டை காலி பண்ணுன்னு சொன்னானா? அதான் பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணிட்டான். யார் தப்பு? நான் என்ன பண்ணேன்? அவன் தான் வீட்டை காலி பண்ணு காலி பண்ணணும், பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணிட்டான். நேற்று வந்து ஏன்டா அது போல பண்ணுன்னு கேட்டா என்ன பாரு அர்த்தம்? என்ன சொல்லு நீங்களா?
அடா டேய், உங்க அம்மா தாலி இறக்கும்.
அத்துரு சுத்தமா எங்க அப்பங்காரன் எனக்கு குடிக்கல, வர வர குடிக்கல. ஒரு குவாட்டர் வாங்கினா ஒண்டியா குடிக்கிறாமா?
யாரு?
ஒரு புள்ள எதிர்க்க உட்காந்துக்கிறான், ஒரு நைட்டு தரான் அவன். அவனா ஒரு அப்பனா அவன். நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உக்காந்துக்கிறான். குறா குறா அவன் குத்து நான் குடி வந்தது.
என்ன குடும்பம் பண்ற, என்ன பண்ற?
நாட்டை வாழ வைக்கிறோம், நாட்டை வாழ வைக்கிறோம். நான் 3 குவாட்டர், எங்க அப்பா 3 குவாட்டர், 6 குவாட்டர், ஒரு குவாட்டர் 20 ரூபா வரி, 6 குவாட்டர் 120 ரூபா வரி. கவர்மெண்ட் நான் கட்டுறோம். ஆனா அந்த பொம்பளை எல்லாம் கெட்டவங்க நிறைய இருக்குது. வீட்டுக்கெல்லாம் குடிச்சு வந்தா ஏன்டா குடிச்சு வர, எதுக்காக குடிச்சு வர, ஏன் கட்ட போறீங்க?
ஆ.
அவனும் போயிட்டு வரும் குடிச்சு வரான்.
வேற?
நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சு வரான்.
ஆமா.
குடிச்சு வந்தா தெருவாடி பண்ணி வந்து சண்டை சண்டை வாரிங்க.
நாளைக்கு கருவாடு மீனெல்லாம் வறுத்து வைக்காதீங்கம்மா, தொடப்பு கட்டி எடுத்து அடிச்சு அனுப்புங்க.
அச்சா கூட பரவாயில்ல, வார்த்தை வைங்க, நாங்க துண்ணுவோம். நாங்க வாங்காத ஓதையா எத்தனை பேர் வாங்கியிருப்பாங்க தெரியுமா? என்னப்பா பாவம், வாங்கி விட்டாங்க.
டேய், அப்படி இல்ல சாமி. வீட்டை காலி பண்ணுனா வீட்டை தரமட்டமா பாம்பு வச்சு காலி பண்றது இல்ல. வீட்டுல இருக்கிற ஐயோ சக்காலத்து பெத்ததுங்க என்ன இது?
எல்லாம் உன்னை பார்த்துதான், உன்னை பார்த்தாலும் ஆக மாட்டேங்குது யாருக்கும்.
அது என்னவோ?
அதான் என்னன்னு தெரியல.
வீட்டை காலி பண்ணுனா தரமட்டமா காலி பண்றது இல்ல.
வேற என்ன?
வீட்டுல இருக்கிற சாமான் செட்லாம் எடுத்துட்டு வெளியே போங்க.
வெளி வெளி போங்க.
ஆ. ஆமா.
ஆட மனுஷனே, வெளி போனா நான் எப்போ போயிருப்பேனாடா? வீட்டை கால் பண்ணி வீட்டை கால் பண்ண பாம்பு வச்சு கால் பண்ணிட்டேனாடா. உன்னால எனக்கு 1500 ரூபாய் நஷ்டமாச்சு, 2 சிலிண்டர் போச்சு.
புரியல புரியல.
அவனால எனக்கு 1500 ரூபாய் நஷ்டமாச்சு, ஒரு சிலிண்டர் போச்சு.
சொல்ற போவண்டா.
2 சிலிண்டர் போச்சு.
டேய் வா, டேய் வேணாம்டா. அவ்வளவு பெரிய வீட்டை கட்டணும், அது ஒரு 2 அடுக்கு மாடி.
ஆமா.
நீயே சொன்ன பெட்ரூம்ல போனாலும் ஊ, பாத்ரூம்ல போனாலும் ஊ, அப்புறம் நான் ரூமு கிச்சன் ரூம்ல கூட ஊ அப்படிலாம் ஊ ஊன்னு சொல்ற ரூமை தரமட்டமா காலி பண்ண எவன் கேட்க மாட்டான்.
ஆமா ஆமா, கிச்சன் ரூம். மோ ஜமீன் நீ வாடா, பேச்சு பேசுற, நீ பேச்சு பேசுற. வீடு நாளைக்கு வாங்கிக்கலாம். கேஸ் வாங்க முடியுமா? சிலிண்டர் வாங்க முடியுமா? சிலிண்டர் போய் கேட்டா அவன் என்ன தெரியுமா கேக்குறான்?
என்னவா?
இந்த கரண்ட் பில்லு எடுத்துக்கணும் வரான்றான். கரண்ட் பில்லுக்கும் சிலிண்டருக்கு என்ன சம்பந்தம்?
ஒண்ணுமே.
நீங்களே சொல்லுங்க, எத்தனா சம்பந்தங்குதா? அது வெளியில் தொங்கி கிடக்குது, இது உள்ள ஆக்கிங்க கிடக்குது. இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? அந்த பில்லு எடுத்துக்கணும் வரான்றான் உக்காந்து. டேய், என்னடா?
ஏன்
என்ன? எதை கேட்கணும் தெரியாதாடா உங்களுக்கு? இது அதில் கோவரும், நான் இதில் கோவரும், அது அதில் கோவரும் தான். இனிமே ஏடிஎம்ல துட்டாத்தா புடிக்க போறாங்களா? இது வேற. டேய், ஏன்டா அதெல்லாம் கண்டுபிடிச்சீங்க? துட்டு புடு ஊத்து வேற. நான் இழுத்து வாயினா? டேய், போடா.
யாருக்கிட்ட தானே சொல்லிங்கிற?
அவனுக்கு புரியுது, அவனுக்கு புரியும். உனக்கு ஏமா அந்த கதை? சும்மா பேசுறேன். டேய், இந்த ஊரு தாண்டா ஓனா, ஊரு தானே ஓனா. நாளைக்கு டெல்லிக்கு போறான் மோடி, எங்க தாத்தா வாங்கிக்கிறான்.
ஏ டேய், மோடி உங்க தாத்தா தானே? ஏன் உங்க தாத்தா கட்டிய தாத்தா எனக்கு ஒரு வீடு ஒண்ணு ரெடி பண்ணு.
ஓ, எப்பவுமே சொந்தக்காரங்க 5 நிமிஷம் வாங்க கூடாது.
முடிஞ்சிச்சு.
சொந்தக்காரங்க கை நீட்டாதீங்க. மானத்தை வாங்க, நடு ரோட்ல மானத்தை வாங்கிடுவாங்க. பிச்சை கூட எடுத்து சாப்பிடுங்க. சொந்தக்காரன் சொந்தக்காரன்.
ஐயோ ஓய்வு நான் இங்கேயா ஓய்வு விடுறேன்?
ஓ, திடீர்னு வந்துச்சுமா, அதுதான் திருப்பி விட முடியும். ஒரு கொயால தண்ணி அடிக்குதுன்னா எப்படியா?
அந்த துண்டு கொஞ்சம் கொடுண்ணா.
ஆ ஏம்மா, என்ன பாச்சா? அது ஒண்ணும் கிடையாது, உங்க குட்டை கொடுத்து வச்சுது. சரியான நேரத்தை போது டேங்க் எதுங்க.
ரொம்ப நன்றி அண்ணா.
பரவாயில்ல பரவாயில்ல, வச்சுக்கோ. பொக்கிஷமா வச்சுக்காது, எதுவுமே பீரல் வச்சு வை.
எங்க அண்ணன்டா.
தெரியுமே இரு.
ஏய் என்னடா மேல அடிக்கிற?
அப்ப மேல வைக்காத, கீழே வைக்கிட்டா என்ன பேசுற?
ஏய்
நீ தெரிஞ்சு பேச தெரியாம பேசுற. சும்மா தானே வச்ச.
நான் அதுக்கு சொல்லல, இந்த மாதிரிலாம் இதெல்லாம் சிந்த விடுறிய தப்பு அதெல்லாம்.
மோ சிந்தவனமோ, இதெல்லாம் தப்பா நினைக்காதுமா. நீ தைலம் தடிக்கிறியா? தலைவலிக்க தடவிக்கிறியா?
ஆ ஆ என்னன்னு?
நேற்று அமெரிக்கால ஆராய்ச்சி பண்ணாங்களா, இது எடுத்து தைலத்தை விட 100 மடங்கு சிறந்ததா இது.
ஓ
இதை எடுத்து சும்மா தடவுன்னா போதும், 10 தலைவலி நீங்க.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா? என்ன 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 லூசா நானு?
ஆயா நீ என்ன நினைக்கிற? ஆயா சொல்லுது ஒண்ணு லூசு நினைக்குதான். ஆயா நான் பாத்துட்டு விடு. ஏந்துமா, என்ன ஏந்து முடியலையா? தெரியும் மாட்டிக்கிச்சு. அதே கொஞ்சம் வந்தா தானே. ஓ என்னம்மா எப்படிங்கிற?
ஏன் ஏன் என்ன?
அதனால மாதிரி இருக்கிறாமா, இப்படி தூக்கி நிக்கிறாமா ஆளு.
ஏ ஆஹா இல்லையே,
ஐயோ, எஸ் எஸ் எல்லாம் பண்றியா? ஜிம்முக்கு போறியா? நான் கூட ஜிம்முக்கு போறேன்னா இது ஒண்டி தான் வந்து அது வரமாட்டேங்குது.
உனக்கு என்ன வரணுன்ற?
இந்த பாரு எப்படி வந்துக்குது பாரு, அருணாட்டு மாதிரியா.
ஆ நீ என்ன பண்ண?
ஆ என்ன பண்ண?
என்ன கேட்டா?
இது போல வரணும்னா
ஏய், நீலாம் கேரளா முன்ன பின்ன போய்க்கிறியா?
யார் போய்க்கிற? நீ தான் போய்க்கிற. ஆனா கேரளா தென்னை மரம் பாத்துக்கிறியா? ஒரு எள்ளு இருந்தது போய் தூக்கி போட்டு.
உனக்கு இப்ப அந்த மாதிரி வரணும்ன்ற. உனக்கு தொப்பை மட்டும் தான் இருக்கு.
ஆமா.
உனக்கு வரணும்னா என் குருபாய் கிட்ட சொல்றேன், ரெண்டு ஊசி வாங்கி தருவா, போட்டுக்கோ.
ஊசி?
ஆமா.
ஊசி போட்டா அது போல வந்தா?
ஆ, நன்னா வரும் உனக்கு.
அப்படியா?
ஆமா. ஆ.
என்ன?
கை வைக்காதடா.
அப்ப காலை வைக்கிட்டா?
காலை வைக்காத.
அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்கணும்.
ஏய்! ஏய்! ஏய், சுப் துப்பு. ஆமா, டேய் டாபரே.
எப்படியா? யாரை பார்த்து டாபர்ன்ற திடீர்னு? எல்லாம் சிரிக்கிறாங்க, டாபர்ன்றீங்க.
மண்ணுடா.
மண்ணா வந்தா பரவாயில்ல, பரவாயில்ல. நீங்க வேற. டேய், தம்பி, நீ தான் மிரட்டணும், எல்லாரும் மிரட்டணும். இல்ல, என்னையா டாபர்?
டாபர்னா ஒரு செல்லமான டாபர் மீனிங் கூட்டி கொடுக்கறவன்.
கிடையாது. டாபர்னா என்ன மீனிங்? யாரை கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டியூட்.
இந்த மேல பறந்துக்கின்னு வராங்களா அவங்க?
பேராஷூட்.
அப்ப இது?
பிராஸ்டியூட்னா தேவடியா.
அப்ப நீ தேவடியானா நான் டாபர். கண்ணு தெரிய போச்சு, அதான் ரொம்ப ஓவரா பேசக்கூடாது. என்னப்பா 100 ரூபா கிட்ட வர சொல்ற, இரு. என்ன?
ஆளா இல்ல.
நல்லா தூக்கி தூக்கி இருப்பாரு. ஆ, அப்பதான் நல்லா இருக்குது.
ஆமா, நான் யாரு?
நீ தான். சாரி, நாட்டு மகாராணி.
நாட்டுக்கு மகாராணி.
ஆமா.
என் கணவருக்கு நான் எத்தனாம்
எங்க அம்மா ரெண்டாம் தாரம் செப்பினி.
எப்படியா?
ஆமா, ஆமா. இந்த வேனுக்கு இந்த டயர் வச்சு இன்னும் டயர் மாட்டாங்க, அது செப்பினி.
அது வேற, நான் வேற.
ரெண்டும் ஒண்ணு தான். அதுக்கு டீசல் பரவும் சாப்பாடு போடுறாங்க, அது போக விட்டு கட்டி.
என் கணவரை நான் இரண்டாம் தாரமா மணமுடிச்ச காரணம் தெரியுமா?
எனக்கு தெரியாது.
முதல் தரம் ஒருத்தி வந்தா.
ஆ.
அந்த என் சக்காலத்தி ஒரு பெண் கொண்டு வெட்டெடுத்து விட்டு அந்த தேவடியா செத்து சிவலோகம் போனாலே இல்லையோ?
தெய்வமாகி விட்டார்கள். ஓ, நீ சத்தியமா இது போல பேசல, என் பொண்டாட்டி பேசுற மாதிரியே பேசுமா. சத்தியமா சொல்ற, அப்படியே என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற நீ. ஆமா, ஆமா, கண்டிப்பா சொல்றேன். ஐயோ, குனி சொல்லி என் மாமியார் மாரி இருக்கிற நீ. ஐயோ, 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 சத்தியமாமா. இப்பதான் என் கொய்த மாதிரியே இருக்குது.
ஏய், வேணாம்டா.
சத்தியமா விட்டேன்னு.
என்னத்த விட்டேன்னு?
இப்பதான் என் கூத்தியார் மாதிரியே இருக்கிற நீ. எப்படிம்மா, அந்த ஆண்டம் படிச்சுட்டு இருக்கிறான் எனக்குன்னு. அதில் தான்.
அப்படி என் கணவரை நான் இரண்டாவதாக மணமுடிச்சேன்.
ஏய்.
அந்த என் சக்காத்தாரி பெத்த பொண்ணு எங்க?
எம்மோ, போமா போலாம். அவளை கூப்பிட்டா என்ன கூப்பிட்டாச்சுங்க? ஆ, போமா. நாட்டு மக்களா காரி முழிறாங்க.
என்னவா?
இந்த தேவடியா வளர்ப்பு சரியில்லாத ஒரு பொண்ணு வச்சிருக்கீங்க. அப்படி காரி முழிறாங்க.
அப்படி என்ன பண்ற?
அண்டா தண்ணி வைக்கிறாமா, ஒண்டியா குளிக்கிறா, மாம்பு தலை வச்சுக்கிறா, மாரி பால் மாதிரி நின்னுக்கிறா, கீழே போற மொட்டை பசங்க கட்ட பசங்க சைடு அடிச்சுக்கிறா.
கூப்பிடுறான்னு தட்டுவாங்க.